ஹாய் விவர்ஸ், 1 வீக் அப்புறம் நம்மளுடைய பூச்செடிலாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதுதான் வந்து நம்மளுடைய மல்லி செடிங்க. நான் 1 week out of station, just தண்ணி மட்டும் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் பூ வந்து யாரும் பறிச்சிக்கல. நான் சொல்லிட்டு போயிருந்தேன், இருந்தாலும் அவங்க பறிச்சிக்கவே இல்லை. அதனால் பூத்து என்ன இருந்துச்சுன்னா செடியிலே காஞ்சிருந்தது. உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இருவாச்சி மல்லி பற்றி போட்டிருப்பேன். அதில் அவ்வளோ மொட்டு இருந்தது இல்லையா? அப்போ அது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, அதிலே எல்லா மொட்டும் பூத்துருச்சு. பூத்துட்டு செடியோடு அப்படியே காஞ்சு போயிருக்கு பாருங்களேன். பாருங்கள், ஃபுல்லாக பார்க்கும்போதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அவங்க பறிச்சுட்டு போயிருக்கலாமேன்னு தோணுச்சு. வேஸ்ட்டாக போயிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முல்லைப்பூவும் வந்து நிறைய பூத்து கீழே கொட்டி போயிருந்தது. அதுவுமே வந்து ஒரு முழம் அந்த மாதிரி கிட்ட பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ முல்லை வந்து பூத்துருக்கு பாருங்கள். இது ஒரே ஒரு செடி தான், ஃபுல்லாக செடியிலே பூத்துருக்கு பாருங்கள். இது ரொம்ப வாசனையாக இருக்கும். இது சின்ன சின்ன அரும்பு, ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம ஈவினிங் பறித்து கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஈவன் காலையில் அந்த மாதிரி பூத்ததுக்கப்புறமும் பறித்து கட்டலாம். இல்லைன்னா கொஞ்சம் கட்டுறது கஷ்டமாக இருக்கும். பூ வந்து சின்னதாக இருக்குது இல்லையா? அதனால் செடியை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி இது மாதிரி வந்து நம்ம அதை படர வச்சு கட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரே ஒரு செடி இருந்தால் போதும், நமக்கு முழ முழமாக பூ எடுக்கலாம். என்னுடைய போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பூ இருந்தது. இதுதான் நம்மளுடைய ரோஸ் மல்லி, அதுவும் நிறைய பூத்து இருந்தது. நம்ம இல்லாதப்போ தான் நிறைய பூக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பூத்து இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, என்ன எந்த அளவுக்கு மொட்டு எதில் இருந்தது, இவ்வளோ பூ இருக்குது அப்படின்ட்டு. நிறைய பூத்து இருந்தது, நிறைய பூத்து காஞ்சு போயும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டுங்களும் நிறைய இருக்குது பாருங்கள், இன்னும் நிறையவே இருக்குது. ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நாளைக்கு தான் இந்த செடிங்களுக்கு fertilizer கொடுக்கலான் இருக்கேன். நான் அது என்ன fertilizer கொடுக்குறேங்கிறத நான் வீடியோவாக போடுறேன். காய்கறி செடியும் பார்த்திங்கன்னா பெருசாக இப்போ எதுவும் நம்மக்கிட்ட கிடையாது, எல்லாமே காஞ்சு போச்சு. இனிமேல் ஃபஸ்ட்லேருந்து எல்லாமே நான் வந்து செடி ரெடி பண்ணணும். இப்போ நல்லா சம்மராக இருக்கு இல்லையா, மண்ணெல்லாம் காய வச்சு எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும் எல்லாமே. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பூத்ததுக்கப்புறமும் நான் விடலை. நான் வந்ததும் டைரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சு இதில் இருக்கிற பூ எல்லாத்தையுமே பறித்து எடுத்து வைக்கிறதுக்கு. எவ்வளோ பூ பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். பிளேட் நிறைய ஃபுல்லாக அவ்வளோ பூ பறித்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பறித்து கட்டி சாமிக்கும் வச்சுட்டேன் நான். அவ்வளோதாங்க. Thank you.